வெள்ளத்துள் நாவற்றியாங்கு உன் அருள் பெற்று துன்பத்தினின்றும் விளக்கிலேனை விடுதி கண்டாய். விரும்பும் அடியார் உள்ளத்து உள்ளாய் மன்னு உத்தர கோசமங்கைக்கு அரசே. கள்ளத்துள்ளேற்கு அருளாய் களியாத களி எனக்கே.
நல்ல நீர்ப்பெருக்காகிய வெள்ளத்தில் மூழ்கிக் கிடப்பவனுக்கு நாக்கு வறட்சி உற்றது போல உன் திருவருளுக்கு ஆளாகியும் துன்பத்திலிருந்து இன்னும் விடுபடமாட்டாத என்னை விட்டுவிடாதே. உன்னை விரும்பும் அடியார் உள்ள கோயிலில் இருப்பவனே, நிலையான உத்தரகோசமங்கை மன்னனே, வஞ்சகத்துள் மூழ்கி இருக்கும் எனக்கு ஐம்புலன்களால் அடைய முடியாத மாறிலா மகிழ்ச்சியை அருள்வாயாக.
களி.